பஞ்சாபோட மாநில பறவை Northern Goshawk, Shikra இல்லைன்னா கள்ளப்பறவைன்னு சொல்லுவாங்க. இந்த பறவை வானில் பறக்கும்போது வேகம், ஐயோ அதை பார்க்கவே முடியாதுங்க. பஞ்சாபோட விவசாய நிலங்கள், மென்மையான காடுகள், அந்த வானத்தில் ஒரு வேகமான படை வீரன் பறக்கிறான்னா அவன்தான் பஞ்சாபோட மாநில பறவை Northern Goshawk. கருப்பு சாம்பல் சிற்றினைகள் பறக்கும்போது கண்களை மயக்கிற வேகம், வானத்துல ஒரு சிறந்த வேக வீரன் போல சிறு மிருகங்களை பறவைகளை வேகமா பிடிக்கிற, இயற்கையோட சமநிலையை காக்கிற காடுகளோட மௌன காவலன்க. பஞ்சாப் மாநில மக்களோட பறவைய வனச்சின்னமா மதிக்கிறாங்க. வேகம், அதுக்கப்புறம் ஆற்றல் அடையாளம். ஆனா இன்னைக்கு வேட்டையாடல், வாழ்விடம் அழியிறது, காடுகளோட குறைவு இந்த அரிய பறவையை நம்மளுக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதை நீங்க காக்கணும்.